தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகம் இரண்டு கருணாநிதிகளை கண்டது மட்டுமின்றி அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்தது என்றே கூற வேண்டும். அதில் ஒருவரான மு. கருணாநிதியானவர் எழுத்தாளர், கதை வசனகர்த்தா, நாடக கலைஞர் மற்றும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு பெரும் சிறப்புகளை தன்னகத்தே உடையவர். மற்றொருவரான A.Karunanidhi அவர்கள் நாடக கலைஞராக, நகைச்சுவை குணச்சித்திர நாயகராக மட்டுமின்றி சிறந்த சமையல் கலை நிபுணராகவும் ஒளிப்பதிவாளராகவும் தன்னை நிலை நிறுத்திக் கொண்டு 1950ஆம் ஆண்டுகள் முதல் 80ஆம் ஆண்டுகள் வரை தனது தேர்ந்த பன்முக திறத்தால் கலை உலகில் வலம் வந்தவராவார். நெடிந்த உயரம் இல்லை எனினும் நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் பரபரக்கும் கூர்மை மிக்க கண்கள், பலதரப்பட்ட கோண சேட்டைகளை வெளிப்படுத்தும் முக வடிவில் கோபக்காரரோ என சற்று மிரள வைக்கும் விடைத்த மூக்கு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை மட்டுமில்லாமல் தனித்துவமான பிரத்யேக குரல் வளத்தையும் நகைச்சுவையில் தனக்கென்று ஒரு தனி பாணியை ஏற்படுத்தி கொண்டவர்தான் தமிழகத்தின் மறக்க முடியாத காமெடி நாயகர் A.Karunanidhi ஆவார். இப்பேற்பட்ட பெருமைகளையும் சிறப்புகளையும் தன்னுள் கொண்டவரான A.Karunanidhi அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலமற்ற குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், பிரபல நடிகையர் Devika மற்றும் Rajasree க்கு ஜோடியாக நடித்த சூழல் மற்றும் திரைப்படங்கள் யாவை, காமெடி ஜாலத்தால் முத்திரை பதித்த திரைப்படங்கள் என்னென்ன, சமையல் கலை நிபுணராக ஒளிப்பதிவாளராக என தன்னை நிலை நிறுத்திக் கொண்டது எப்படி, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், எதனால் எப்படி மறைந்து போனார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1923ஆம் ஆண்டு தமிழகத்தின் தேரழகு என வர்ணிக்கப்படும் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவை அடுத்து சைவமும் வைணவமும் தழைத்தோங்கி வரும் திருக்கோயில்கள் அருள்பாலிக்கும் கமலாபுரம் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் A.Karunanidhi ஆவார்.
விவசாயமும் வணிகமும் சார்ந்த குடும்பத்தில் பிறந்த கருணாநிதியானவருக்கு இயற்கையிலேயே கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு உண்டாகியது எனலாம். தங்கள் ஊர் திருவிழாக்களில் நடைபெறும் தெருக்கூத்து, பாவைக்கூத்து மற்றும் நாடகங்கள் போன்ற கலை நிகழ்ச்சிகளை விடிய விடிய கண் கொட்டாது பார்த்து ரசிக்கும் ஈர்ப்பு ரசனை உடையவரான சிறுவன் A.Karunanidhi அவர்கள் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே ஆரம்பித்தார். இவ்வாறு கல்வியை தொடர்ந்தவர் கலை நிகழ்ச்சிகளில் தான் கண்ட காட்சிகளைப் போன்று வசனங்களை பேசி நடித்து காண்பித்து சக மாணவர்களையும் வியக்க வைத்தே வந்தார் என கூறலாம். ஒரு கட்டத்தில் கலைகளின் மீது ஆர்வம் மிகுதி அப்போது ஏற்பட்ட குடும்பத்தின் சூழல் காரணமாக நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை நடத்தி வந்த நாடக குழுவில் தன்னை இணைத்துக் கொண்டு ஸ்ரீ பாட், கள்ளப்பாட் உள்ளிட்ட வேடங்கள் மட்டுமின்றி நகைச்சுவையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு செம்மைப்படுத்தியும் வந்தார். இதன் பின்பு சக்தி நாடக சபா, வைரம் அருணாச்சல செட்டியார் நாடகக்குழு என எண்ணற்ற நாடக சபாக்களில் பயணித்து வந்தவருக்கு அவ்வேளையில் கலை உலகை புரட்டி போட்ட வெள்ளித்திரை எனும் சினிமா உலகில் கால்பதிக்க மனம் ஆசை கொண்டது எனலாம். அக்காலங்களில் நாடக கதைகளையும் அதில் தோன்றி நடித்த கலைஞர்களையே கொண்டு திரைப்படங்கள் வெளியான நிலையில் A.கருணாநிதி அவர்களின் கனவும் இனிதே நனவானது. இதன் அடிப்படையில் சேலத்தை தலைமையிடமாக கொண்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தில் மாத சம்பளம் என்ற அடிப்படையில் ஒப்பந்த கலைஞராக பணியமர்த்தப்பட்ட A.Karunanidhi அவர்கள் அந்நிறுவன தயாரிப்பில் 1948 மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவன அதிபர் TR Sundaram இயக்கத்தில் TR Mahalingam, அஞ்சலி தேவி நடிப்பில் வெளியான ஆதித்தன் கனவு என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார். காளி என் ரத்னம், CT Rajakantham நகைச்சுவை கூட்டணியில் ஒருவராக திரை உலகில் தடம் பதித்த A.Karunanidhi அவர்களுக்கு மாபெரும் வெற்றி கண்ட இத்திரைப்படத்திற்கு பின்னர் வாய்ப்புகள் தேடி வரத்தான் ஆரம்பித்தன. இதனைத் தொடர்ந்து MN Nambiar எண்ணற்ற வேடங்களை தரித்ததும் கதையின் நாயகராக தோன்றியதுமான திகம்பர சாமியார், அமெரிக்க இயக்குனர் எல்லிசா ஜங்கன் இயக்கத்தில் PV Narasimha Bharathi நடிப்பில் வெளியான பொன்முடி, ஜி சகுந்தலா கதையின் நாயகியாக MGR உடன் ஜோடி சேர்ந்து நடித்ததும் வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை என்ற ஹிட் பாடல் ஒலித்த மந்திரி குமாரி, எண்ணன் கண்ணப்பா, VN Janaki இணைந்து நடித்த தேவகி உள்ளிட்ட திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை A.Karunanidhi அவர்கள் ஏற்று நடிக்க வாய்ப்பு வழங்கிய மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் MGR நடிப்பில் வெளியான சர்வாதிகாரி என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக பூஞ்சோலை எனும் TP முத்துலட்சுமியின் இணையாக ஜோடி சேர்ந்து வைராகியம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்ததுடன் எஸ் தட்சிணாமூர்த்தி இசையமைத்து UR சந்திராவுடன் இணைந்து பாடிய ஜாக்கிரதையா ஜாக்கிரதை என்ற பாடலில் ஆடி பாடி நடித்து நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார்.
இவ்வாறு ஆரம்பித்த A.Karunanidhi TP Muthulakshmi comedy கூட்டணியானது கல்யாணி, குணசுந்தரி, மகேஸ்வரி, சவுண்பஸ், கண்ணின் மணிகள், சாரங்கதாரா, பெற்ற மகளை விற்ற அன்னை உள்ளிட்ட திரைப்படங்களில் தொடர்ந்தது. A.Karunanidhi அவர்களை ஒரு நகைச்சுவை நடிகராக பார்த்து ரசித்த ரசிகர்களுக்கு அவர் நாயகராக தோன்றி நடித்தவர் மட்டுமின்றி பிரபல நடிகையர்களின் இணையாக நடித்தவர் என்ற தகவல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் என்பதை மறுக்க முடியாதுதான். ஆம், 1957ஆம் ஆண்டு Sivajiganesan பானுமதி நடிப்பில் வெளியான மணமகன் தேவை என்ற திரைப்படத்தில் பானுமதியின் தங்கையாக தனது இயற்பெயரான பிரமிளா என்ற பெயரில் அறிமுகமான Devika வின் இணை மனோகர் என்ற இரண்டாம் நாயகர் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த A.Karunanidhi அவர்கள் இதைப் போலவே 1961இல் S.S. Rajendran, C.R. Vijayakumari நடிப்பில் வெளியான பணம் பந்தியிலே என்ற திரைப்படத்தில் Rajasree யின் இணையாக தோன்றி வலம் வந்திருப்பார். இவ்வாறு காமெடி நாயகராக முத்திரை பதித்து இரண்டாம் நாயகர் என்ற அந்தஸ்தை தொட்ட கருணாநிதி அவர்கள் இதன் பின்னர் அவ்விடத்தை தொடர முடியாமல் மீண்டும் நகைச்சுவை நாயகராக நிலை பெற்று தமிழகத்தின் அவ்வேளைய சூப்பர் ஸ்டார்கள் அனைவருடனும் இணைந்து நடித்த பெருமைக்குரியவரும் ஆவார். மக்கள் திலகம் MGR உடன் மகாதேவி, திருடாதே உள்ளிட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்தவர் குலே பகாவலி என்ற திரைப்படத்தில் பகடை விளையாடி ஏமாற்றும் TR. ராஜகுமாரியிடம் தோற்றுப்போய் சிறை கைதியாக மாறி புலம்பி சிரிக்க வைத்திருப்பார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நான் பெற்ற செல்வம், அம்பிகாபதி, இருவர் உள்ளம், கப்பலோட்டிய தமிழன், படித்தால் மட்டும் போதுமா, லக்ஷ்மி கல்யாணம், எங்க மாமா, பாபு, திருவிளையாடல், தியாகம் உள்ளிட்ட அதிகமான திரைப்படங்களில் நடித்த A.Karunanidhi அவர்கள் நடிகர் திலகத்தின் நாடக கால நெருங்கிய நண்பரும் கூட. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் சுந்தரலிங்கம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பெண் வேடமிட்டு A.Karunanidhi செய்யும் சேட்டைகள் ஒரு பக்கம் அலப்பறை ரகம் எனில், ஒற்றனாக செல்வதும் வெள்ளையர் படை நாட்டை நோக்கி வரும்போது படையெடுப்பை தான் தடுத்து பார்த்து முடியவில்லை என்ற ரீதியில் சிவாஜி கணேசனிடம் கூறும் பதற்ற காட்சிகள் ரசிக்கத்தக்கவையாகும். தெய்வ பிறவியில் மாதவன் எனும் Sivajiganesan, தங்கம் எனும் பத்மினியின் வீட்டு சமையல்காரர், மலையாள மொழி பேசும் நாயர் என்ற கதாபாத்திரமாக காமெடியின்றி சற்று சீரியஸ் வேடத்தில் நடித்தவரை மையப்படுத்திதான் சித்தி எம்.எஸ். சுந்தரிபாயும் தங்கை தாம்பரம் லலிதாவும் பத்மினியுடன் தவறாக இணைத்து பேசி கதையை கட்ட சந்தேக புயலால் சிக்குண்ட மாதவன் எனும் Sivajiganesan குமர என்ற அடிப்படையில் எதிர்பாராத திருப்பங்களுடன் கதைக்களம் ஆழமாக நகரும். ஆர். சுதர்சனம், உடுமலை நாராயணகவி பாடலிசை கூட்டணியில் இசை சித்தர் CS. Jayaram பின்னணியில் ஒலித்த தன்னை தானே நம்பாதது சந்தேகம் என்ற பாடல் அப்பேயினால் ஆட்பட்டவர்களுக்கு அருமருந்தான பாடலாக அமைந்தது என்றும் கூறலாம். தில்லானா மோகனாம்பாள் உள்ளிட்ட திரைப்படங்களில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நகைச்சுவை விருந்து படைக்க A.கருணாநிதி அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை எனினும் ஏ. பீம்சிங்கின் Paalum Pazhamum என்ற திரைப்படத்தில் சஞ்சீவி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த கருணாநிதி அவர்கள் மூலிகை மருந்து தயாரிக்கிறேன் பேர்வழி என அதிரடி நடிப்பால் மிரள வைத்த மாமா எம்.ஆர். ராதாவின் மகள் மயில் வாகனம் எனும் மனோரமாவை திருமணம் செய்ய எம்.ஆர். ராதாவிடம் அடிமைப்பட்டு கிடப்பதும் என குழந்தைத்தனமாக நகைச்சுவை செய்தவர் பின்னர் லேகியம் ஒன்றை எம்.ஆர். ராதாவுக்கு தந்து அவரை ஆட்டி படைப்பதும் என காமெடியில் கலக்கியிருப்பார். புதிய பறவை என்ற திரைப்படத்தில் மரத்தடி மாமுனியாக கோணசேட்டை முகபாவனைகளுடன் ஜோதிடம் சொல்வது அல்டிமேட் ரகமாகும். எஸ்.எஸ். ராஜேந்திரனுடன் தேடி வந்த செல்வம், அவன் பித்தனா, மறக்க முடியுமா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் டி.ஆர். ராமச்சந்திரனுடன் சாது மிரண்டால் திரைப்படத்தில் ஒரு சில காட்சிகள் ஆயினும் காமெடியில் ஸ்கோர் செய்தவர். இதற்கு முன் வெளியான அடுத்த வீட்டு பெண் என்ற திரைப்படத்தில் தங்கவேலு நண்பர்களில் ஒருவராக தோன்றிய A.கருணாநிதி அவர்கள் அத்திரைப்படத்தின் புகழ் பெற்ற பாடலான கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே என்ற பாடலில் துடைப்பத்தை கொண்டு எண்ணெய் சின்னில் இசையமைக்கும் படியாக தோன்றி ரசிகர்களை நன்கு சிரிக்க வைத்திருப்பார். ஜெமினி கணேசனுடன் மகேஸ்வரி, மாயா பஜார் உள்ளிட்ட திரைப்படங்களில் தனது நடிப்பால் சிரிக்க வைத்தவர். மிசியம்மா என்ற திரைப்படத்தில் துப்பறியும் ராஜு என்ற கதாபாத்திரத்தை ஏற்ற கே.ஏ. தங்கவேலுவின் உதவியாளராக பெரிய வசனங்களின்றி மோன ஆக்டிங் மூலம் மனம் கவர்ந்திருப்பார். மனோரமா கதையின் நாயகியாக நடித்த கொஞ்சம் குமரியில் சிரிப்பலையை உருவாக்கிய A.கருணாநிதி அவர்கள் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கருடன் பொண்ணு மாப்பிள்ளை திரைப்படத்தில் தவில் கலைஞராக, எங்க பாட்டன் சொத்து என்ற திரைப்படத்தில் தேங்காய் சீனிவாசனுடன் இணைந்து கான்ஸ்டபிள் கதாபாத்திரத்தில் கலக்கியிருப்பார். ஏவிஎம் ராஜனுடன் துளசி மாடம், சித்ராங்கி என தொடர்ந்தவர். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக Ravichandran நடிப்பில் வெளியான Madras to Pondichery என்ற திரைப்படத்தில் பேருந்து ஓட்டுநர் நாயுடுவாக நாகேஷுடன் தோன்றி நடித்த அலம்பல் காட்சிகள் காமெடியின் உச்சமாகும். அங்கமுத்துவின் கோழியை தேடும் காட்சியிலும் பாம்பை கண்டு நடுங்குவதும், முடி திருத்தகத்தில் Nagesh A.கருணாநிதி அவர்களுக்கு முகச்சவரம் செய்யும் போது அஷ்ட கோணலாக முகத்தை காண்பிப்பதும் என ரசிகர்களை நகைச்சுவையால் வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். இதை போலவே ஏவிஎம் நிறுவனத்தின் பிரம்மாண்ட படைப்பான அதே கண்கள் என்ற திரைப்படத்தில் சமையல்காரர் அப்புக்குட்டி நாயராக இரவானால் வித்தியாசமான ஒலியை எழுப்பி காதலியை வர வைப்பதும், டெரர் முகத்துடன் யாரு செத்து போயி என அவச்சொற்களை அடிக்கடி உதிர்த்து காமெடியில் விரட்டியிருப்பார்.
Nagesh கதாநாயகனாக தோன்றி நடித்த சோப்பு சீப்பு கண்ணாடி என்ற திரைப்படத்தில் விஜய நிர்மலா வீட்டு சமையல்காரர் ஆறுமுகமாக வீட்டின் உரிமையாளர் SP சகசரநாமத்தை கேள்வி கேட்பதும், தான் இல்லை என்றால் அந்த வீடே அவ்வளவுதான் என்ற ரீதியில் வீட்டிலுள்ளோரை திட்டுவதும், நாகேஷின் செயலால் வீட்டிலுள்ள அலமாரியை பேய் இருப்பதாக நினைத்து பயந்து நடுங்குவதும், விடுப்பு எடுத்துக்கொண்டு ஓடுவதும் என நகைச்சுவை உச்சம் தொட்டிருப்பார். நகைச்சுவை மட்டுமின்றி சற்று கூடுதல் வில்லத்தனத்தால் மணாளனே மங்கையின் பாக்கியம் என்ற திரைப்படத்தில் காமெடி வில்லனாக தோன்றியவர். அதுபோல இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளியான ஆதி பராசக்தியில் சும்பனாக நடித்த OAK தேவருடன் இணைந்து நிசும்பன் எனும் அரக்கர் கதாபாத்திரத்தை ஏற்று கலங்கடித்திருப்பார். இதன் பின்னர் ஆன்மீக திரைப்படங்களான திருமால் பெருமை, ஸ்ரீ காஞ்சி காமாட்சி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்தவர். அடுத்த தலைமுறை நாயகர்களான சிவகுமாருடன் துணைவி என்ற திரைப்படத்தில் இசைக்கலைஞராகவும் தோன்றி சிறப்பித்திருப்பார் A.Karunanidhi அவர்கள். இவ்வாறு 5 தலைமுறை கலைஞர்களுடன் தனது காமெடி திறத்தால் இணைந்து நடித்தவர் 1980ஆம் ஆண்டு தமிழ் மற்றும் தெலுகில் வெளியான ரஜினிகாந்தின் அன்புக்கு நான் அடிமை என்ற திரைப்படத்தில் தேங்காய் சீனிவாசன் உசுலை மணியுடன் இணைந்து காவல்துறை கான்ஸ்டபிளாக தோன்றி கிச் கிச் மூட்டியிருப்பார். இத்திரைப்படமே A.Karunanidhi அவர்கள் நடித்த இறுதி தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. யாருக்கும் துளியும் தீங்கு நினையாதவர், அனைவரிடமும் அன்பு பாராட்டக்கூடியவர், மனதில் பட்டதை மறைக்காமல் சொல்லக்கூடியவர், செந்தமிழில் பேசி நடித்து வந்த தமிழ் திரையுலக காலகட்டத்திலேயே இயல்பான யதார்த்தமிக்க மொழியில் பேசி நடித்த பெரும் சிறப்புக்குரியவர் A.Karunanidhi என்று அவருடன் பயணித்த திரை உலகினர் இன்றளவும் புகழாரம் சூட்டுவது அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு மிக பெருமை அளிப்பதாகும். குழந்தையை போன்ற வெள்ளந்தியான மனம் படைத்தவர் மட்டுமின்றி ஒரு ஒளிப்பதிவு கேமராவில் எது போன்ற லென்ஸுகளை பயன்படுத்தலாம், எவ்வாறு ஒளிப்பதிவினை மேற்கொள்ளலாம் போன்ற தொழில்நுட்ப யுக்திகளை கொண்டவர் என்றும் அவருடைய தனி திறமையினை பாராட்டுகின்றனர். சிறந்த சமையல் கலை நிபுணரும் உணவு பிரியருமான A.Karunanidhi அவர்கள் சென்னை டி நகர் பாண்டி பஜார் பகுதியில் ஹோட்டல் மாமியா என்ற அசைவ உணவகத்தை வெற்றிகரமாக நடத்தியும் வந்தார். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் எண்ணற்ற விருதுகளையும் வென்ற A.Karunanidhi அவர்கள் ஸ்வரஜெயம் என்பவரை மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக தேவகுமாரி உள்ளிட்ட 3 மகள்களும் ஒரு செல்ல மகனும் உள்ளனர். இவ்வாறு சிறந்த இல்லறம், உணவக பணிகள், அவ்வப்போது கலை பயணம் என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த A.Karunanidhi அவர்கள் சர்க்கரை மற்றும் எலும்புருக்கி நோயால் இறுதி காலங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தொடர் உடல் உபாதைகளால் நலிவுற்றவர். உடல் உருக்குலைந்த வேளையில் மரணத்துடன் போராட முடியாதவராக 1981ஆம் ஆண்டு தனது 58ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார்.
இவ்வாறு தனது தேர்ந்த தனித்துவமான நகைச்சுவை திறத்தாலும் பிரத்யேக குரல் வளத்தாலும் நடிப்பிற்கு அப்பாற்பட்டு சமையல் கலை நிபுணர், ஒளிப்பதிவு கலைஞர் மற்றும் வேட்டைக்காரர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவரான A.Karunanidhi அவர்கள் உடலால் மறைந்தாலும் அவருடைய கலை படைப்புகள் மூலம் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து இன்றளவும் தனது நகைச்சுவையின் வாயிலாக மனவலிகளுக்கு அருமருந்தாக விளங்கி வருகிறார் எனில் அது என்றும் மிகையாகாது. இவரை போன்ற பன்முக நகைச்சுவை கலைஞர்களான MS விஸ்வநாதனின் இசையில் வியந்து பார்த்த எண்ணற்ற பாடல்களில் ஒலித்த பல குரலின் மிமிக்ரி கலைஞரும் சந்திரபாபு மற்றும் Nagesh இன் பிரதிபலிப்பாக தோன்றியவரும் இறுதி காலங்களில் அங்கீகாரமின்றி தன் விதியை நினைத்து நொந்து மறைந்து போன காமெடி துயர் நாயகர் சதன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மாமன்னர் சத்ரபதி வீர சிவாஜியின் பரம்பரையில் தோன்றியவரும் பிரத்யேக குரல் வளத்தையும் முக பாவனைகளை கொண்டவரும் கவுண்டமணி நகைச்சுவை குழுவில் இடம்பெற்ற பிரதான கலைஞரும் கோமாவுக்கு ஆட்பட்டு இறுதி வரை கண்ணை திறக்காமல் மறைந்து போன காமெடி வேதனை நாயகர் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனால் திரை உலகிற்கு அழைத்து வரப்பட்டவரும் படப்பிடிப்பின் போது MGR செய்த செயலால் நெகிழ்ந்து போனவரும் ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகரும் நடிகை ரம்யா கிருஷ்ணனின் பாச மாமாவுமான மறைந்த சோ ராமசாமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பன்முக நகைச்சுவை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.